வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பீமன் மற்றும் பகாசூரன் வீரக்கதையை பார்க்கப் போகிறோம். மகாபாரதத்தின் மகாபாரதத்தில் பாண்டவர்கள் பல சோதனைகளை சந்தித்தனர். ஒரு கட்டத்தில் துரியோதனன் அவர்களை அழிக்க அரக்கு மாளிகை திட்டம் அமைத்தான். ஆனால் விதியின் எழுத்து வேறுபட்டது. விதுரனின் உதவியால் பாண்டவர்கள் அந்த தீயிலிருந்து தப்பிவிட்டு காட்டினுள் ஓடினர். நாட்கள் கடந்த போது அவர்கள் ஏகசக்கரம் என்ற கிராமத்திற்கு வந்தனர். அங்கு ஒரு பிராமணர் வீட்டில் தங்கினர். ஆனால் அந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஆபத்து இருந்தது. இந்த கிராமத்துக்கு அருகிலுள்ள காட்டில் ஒரு பயங்கரமான அரக்கன் வசித்து வந்தான். அவன் பெயர் பகாசூரன். அவன் மிகவும் பலம் வாய்ந்தவன். ஆனால் அதே சமயம் மிகவும் கொடூரன். அவன் ஒரு கொடூர சட்டம் விதித்திருந்தான். ஒவ்வொரு நாளும் கிராமத்திலிருந்து ஒருவர் உணவு பொதியுடன் அவனிடம் சென்று உணவளிக்க வேண்டும். ஆனால் உணவை மட்டுமல்ல, அந்த மனிதனையும் அவன் விழுங்கி விடுவான். இதனால் கிராம மக்கள் பயத்தில் வாழ்ந்தனர். ஒவ்வொரு வீட்டிலும் இந்த முறை யாரை அனுப்பப் போகிறார்கள் என்ற கவலை. அந்த நாள் முழுவதும் அந்த குடும்பம் துயரத்தில் மூழ்கிவிடும். அந்த நாள் பாண்டவர்கள் தங்கியிருந்த பிராமணர் குடும்பத்திலிருந்தே ஒருவர் பகாசூரனிடம் செல்ல வேண்டிய தருணம் வந்தது. அந்த குடும்பத்தினர் மிகவும் துயரத்தில் இருந்தனர். அதை பார்த்த குந்தி தேவி அவர்களை சமாதானப்படுத்தினார். அவர், நீங்கள் பயப்பட வேண்டாம், என் மகன் பீமன் சென்று வருவான் என்று கூறினார். அதை கேட்ட பீமன் சிரித்தார். ஏனெனில் அரக்கர்களை அழிப்பதே அவரது வாழ்க்கை நோக்கமாக இருந்தது. பீமன் பகாசூரனின் குகைக்குச் சென்றார். அவன் குகைக்குள் சென்று உணவுப் பொதியை அவன் முன்னால் வைத்தார். ஆனால் பகாசூரனுக்கு உணவளிக்காமல் அந்த உணவை முழுவதுமாக பீமனே சாப்பிட்டு விட்டார். இதைக் கண்ட பகாசூரன் வெகுண்டெழுந்தான். அவன், என் உணவை நீயே சாப்பிட்டு விட்டாயா? இப்போது உன் உயிரை எடுத்தே ஆக வேண்டும் என்று கர்ஜித்தான். பகாசூரன் தனது முழு சக்தியுடன் பீமனை தாக்கினான். அவன் முழு வலிமையுடன் பீமனை அடிக்கத் தொடங்கினான். நிலம் அதிர்ந்தது, மரங்கள் முறிந்தன, பாறைகள் உடைந்தன. ஆனால் பீமன் ஒரு மலையாக நின்றார். அவன் பகாசூரனின் தாக்குதல்களை எதுவுமில்லை போல எதிர்த்தார். இறுதியாக பீமன் தனது முழு சக்தியுடன் பகாசூரனை தூக்கி அவனை தரையில் மோதினார். அந்த அடிக்கு தாங்க முடியாமல் பகாசூரன் அவனது உயிரை இழந்தான். கிராம மக்கள் இதைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சியில் குதித்தனர். அவர்கள் பகாசூரன் இனி இல்லை என்று கொண்டாடினர். அவர்கள் பீமனை நன்றியுடன் வணங்கினர். அவருக்கு தங்கள் வாழ்நாள்தோறும் நன்றி கூறினர். அவர்கள் மீண்டும் பயமின்றி சுதந்திரமாக வாழத் தொடங்கினர். நல்லதை பாதுகாக்க, தீமைக்கு எதிராக போராட பீமன் போன்ற வீரர்கள் எப்போதும் தேவை. இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வீழ்வது நாமாக இருந்தாலும் வெல்வது நம்முடைய நீதிதான். Fire emoji flexed biceps. Bakasuran வதம் என்பது குறிப்பிட்ட திரௌபதி அம்மன் மற்றும் வனபத்திரகாளியம்மன் கோயில்களில் நடத்தப்படும் முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றாகும்.